நீங்கள் கேட்கவிருப்பது தீற்றல் சிறுகதை எழுதியவர் ஜெயமோகன் ஒலி வடிவில் வழங்குபவர் தீபிகா அருண் வாலிட்டெழுதிய நீலக்கடைக்கண்ணில் மீனோ என்று ஒரு மலையாள பாட்டு அவ்வளவு பழைய பாட்டெல்லாம் இல்லை பழைய கவிஞர் எழுதியிருக்க வேண்டும் ஏனென்றால் இப்போதெல்லாம் பெண்கள் கண்ணில் மை குறைவு மையிட்டு கொண்டால் கூட இமைகளை இழுத்து அதன் விளிம்புகளில் கொஞ்சமாக கொள்கிறார்கள் கண்ணை கொஞ்சம் துலக்கிக் காட்டும் அவ்வளவுதான் புருவத்திலும் கொஞ்சமாக மை கொள்கிறார்கள் வாலிட்டு கண் எழுதுவது அக்கால வழக்கம் அன்றெல்லாம் புருவத்துக்கு நல்ல பட்டையாக பெரிதாக மையிடுவார்கள் வில் போல் இருக்க வேண்டும் புருவங்கள் என்று கணக்கு மேலிமையின் மயிர்கால்களில் மையிட்டு நீவுவார்கள் கீழிமைகளில் நன்றாக இறக்கி அழுத்தமாக மையிட்டு கொண்டு சென்று கண்களின் இரு முனைகளையும் அடைந்த பின் அப்படியே நீட்டி மேல் நோக்கி விட்டிருப்பார்கள் அதுதான் வால் கண்கள் மீன் என்றால் அந்த மீனின் துள்ளும் வால் அது இரண்டு கரிய சிறு கோடுகள்தான் நக வளைவு என்று சொல்ல வேண்டும் ஆனால் அவை கண்களை கூர்மையாக ஆக்கிவிடும் இரண்டு வேல் முனைகள் போல ஆனால் மென்மையே கூர்மையாக ஆனவை பத்திரிகையில் பெரிய சரோஜா தேவியின் படம் வாலிட்டு எழுதிய நீல கருங்கண் நான் அமுதாவிடம் காட்டினேன் பாருடி இதா அந்த காலத்து கண் எழுதுற ஸ்டைல் அவள் வாயை புத்தி ஐயே என்றாள் ஏண்டி என்றேன் இது என்ன வரைஞ்சு வச்ச மாதிரி இருக்கு தான் இதான் அப்ப ஃபேஷன் கண்ணு எழுதுறதுன்னு சொல்லுவாங்க அகிலா சமையலறையில் இருந்தவாறு இப்பெல்லாம் பொண்ணுக பரீட்சைகள் எழுதுதுங்க அப்பெல்லாம் கண்ணு எழுதுறதோட சரி என்றாள் அமுதா வாயை பொத்தி சிரித்தாள் என்ன சிரிப்பு என்றேன் ஒண்ணுமில்ல ஒரு தலைமுறைக்கு ஃபேஷனா இருக்கிறது இன்னொரு தலைமுறைக்கு சிரிப்பாக தான் இருக்கும் இப்போ நீ போட்டிருக்கிற சட்டையை பார்த்து ஓம் பேத்திகள் ஒரு காலத்துல சிரிப்பாளுக இல்ல தாத்தா நான் ஜஸ்ட் ஸ்மைல் பண்ண கிண்டல் பண்ணல கண் எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா எப்பவுமே நீள வரல தான் மை எடுப்பாங்க ஏன் ஆழ்காட்டி வரல் பொதுவா கொஞ்சம் காச்சு போய் மரமரன்னு இருக்கும் ஓகே மைய வெரல்ல எடுத்துட்டு இமை அப்படியே இழுத்து மென்மையா கையால நீவி பூசிக்கிடணும் இமைல மை படணும் கண்ணில் பற்றக்கூடாது போட்டா போட்டாத்தான் அப்படி பதமா போட முடியும் போடுறவங்களோட கைக்கு தான் அது தெரியும் கண்ணுக்கும் கைக்கும் அப்படி ஒரு இசைவு வேணும் ஆமா என்றாள் அப்புறம் அந்த வால் அதை வரைஞ்சா அசிங்கமா கோடு மாதிரி இருக்கும் அப்படியே நீட்டி கொண்டு போய் இழுத்து தீத்தி விட்டுறணும் அலட்சியமாக ஒரே செகண்டில் தீத்திக்கிடணும் இமையில் மை எழுதின கையை எடுக்காம அப்படியே ஒரு தீற்றல் அவ்வளவுதான் கொஞ்சம் யோசிச்சு கவனம் வச்சு தீத்தினாலும் சரியா இருக்காது ஓவியம் வரைகிற மாதிரி இருக்கே ஓவியத்தை யாராவது இப்படி வரைவாங்களா எப்பவுமே சின்ன புண்ணுகள் தான் வெடுக்கு வெடுக்குன்னு பேசும் துள்ளிட்டே அலையும் அந்த வயசுல அதுக்கு அலட்சியமாக சர்ருன்னு வாழை போட்டு வரைஞ்சிரும் சரியா அப்படியே அமைஞ்சிரும் அதுகளுக்கே கொஞ்சம் வயசாக ஆக கையில் அந்த அலட்சியம் போயிடும் ஏன்னா மனசுல அந்த துள்ளல் போயிருக்கும் அவங்க பார்த்து வரைவாங்க அது எப்படி வரைஞ்சாலும் நல்லா இருக்காது சொல்லப்போனால் கன்னி வயசுல வால் போட்டு கண் நல்லா இருக்கும் அப்புறம் யாருக்கானாலும் அமையவே அமையாது அந்த வாலுங்கிறதே கன்னி வயசோட ஒரு அடையாளம் அ சிக்னேச்சர் ஆஃப் வேர்ஜின் பியூரிட்டி பாட்டியும் இதே மாதிரி கண்ணு எழுதியிருக்காளா தாத்தா என்றாள் அந்த கால ஸ்டைல் இல்லாது சொல்லுங்க பாட்டி இதே மாதிரி கண்ணு வரைஞ்சு இருப்பாங்களா பழைய போட்டோ இருக்கா அம்மா பாட்டி போட்டோ இருக்கா என்றாள் அமுதா நான் உன் பாட்டி அப்படியெல்லாம் கண்ணு வரைய முடியாது அவங்க வீட்ல அவ பாட்டி இருந்தா சின்ன வயசுலேயே ஆனவ சரியான ஆச்சாரம் பூ போட்ட புடவை கட்டுறதே ஆச்சார விரோதம்னு சொல்லி சத்தம் போடுறவ கண்மை பவுடர் ஒன்றும் கிடையாது என்றேன் லிப்ஸ்டிக் உண்டு அதை தாம்பூலம்னு சொல்லுவோம் என்றேன் பவுடர் கூட கிடையாதா என்றாள் அமுதா எங்க வீட்டுக்கு வந்த பிறகு பவுடர் போடுவா ரகசியமா எங்க ரூமில் வச்சுக்கிடுவா பவுடர் போட்டு அதை நல்லா துணியால தொடச்சிட்டு தான் வெளியே போகணும் எங்க அம்மா அதுக்கு மேல ஆச்சாரம் எங்க அம்மாவும் சின்ன வயசுலயே விதவை ஆனவ அப்பெல்லாம் விதவைனா ரொம்ப ஆச்சாரம்ல ஆச்சாரமா இருக்கிறது ஒரு பாதுகாப்பு வழிமுறை எந்த அளவுக்கு ஆச்சாரமா இருக்காங்களோ அந்த அளவுக்கு மரியாதை இருக்கும் கொஞ்சம் ஆச்சாரம் தவறுனாலும் பழிச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்கள்ல அப்படியா என்றாள் அமுதா அகிலா உள்ளே இருந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சாரத்தை வச்சு எங்களை அடக்கினீங்கல்ல அதே ஆச்சாரத்தை வச்சு உங்களை படுத்தி எடுக்கிறோம்னு ஒரு வீம்பு அவ்வளவுதான் என்றாள் பாட்டி வால் போட்டு கண்ணு வரையறது இல்லையா இல்ல வரைய சொன்னீங்களா ரூம்ல பவுடர் போட்டுக்கிறப்ப ரெண்டு வாட்டி வரைஞ்சு பார்த்தா சரியா வரல சரி அப்ப யாரு வரைவாங்க அந்த கால பெண்கள் என்றேன் சே அந்த கால பெண்கள்ல யாரு எல்லாரும் தாண்டி என்ன நீ எல்லாரும் வரைஞ்சா நீங்க இவ்வளவு நாள் அதை நினைச்சிட்டு இருக்க மாட்டீங்க அது கேள்வி சரியான கேள்வி என்றாள் அக்கிலா நான் சிரித்து சினிமா பார்த்து கெட்டு போயிருக்க என்றேன் சொல்லுங்க என்றாள் அப்படி தனியா யாரும் இல்லடி சின்ன வயசுல பார்க்கறது தான் அப்ப பாக்க நல்லா இருக்கும் இதுவா பாக்க நல்லா இருக்கும் பரதநாட்டியம் ஆடுறவங்க மேக்கப் போட்டுக்கிடுற மாதிரி இருக்கு இப்போ பரதநாட்டியம் ஆடுறவங்க எதுக்காக இப்படி கண்ணை வரைஞ்சுக்கிடுறாங்க ஆடியன்ஸுக்கு முகபாவங்கள் தெரியணுங்கிறதுக்காக அதேதான் அப்ப இப்ப பரதநாட்டியம் ஆடுறவ ஸ்டேஜ்ல நிக்கிறா ஆடியன்ஸ் இருக்கிறது ஐம்பது அடி நூறு அடி தள்ளி அவங்க அவளோட முகபாவங்களை பார்க்கணும்னா கண்ணை பெருசா எழுதணும் பரதநாட்டியத்துல பெரும்பாலான உணர்ச்சிகளை கண் வழியாத்தான் காட்டணும் அதுக்கு கண்ணு நல்ல தொலக்கமாக தெரிஞ்சாகணும் ஆமா என்றாள் அமுதா அதேதான் அப்ப அப்பெல்லாம் பெண்களை ஆண்கள் ரொம்ப தூரத்துல தான் பார்க்க முடியும் தெருவுல போறப்போ ஜன்னலில் பாக்கலாம் இல்ல வண்டியில போறப்போ பார்க்கலாம் கோயில்ல பார்க்கணும்னா அங்க பொம்பளைங்க ஏரியாவே வேற ஆம்பளைங்க ரொம்ப தள்ளி நின்னு பார்க்கணும் எதுவா இருந்தாலும் ஒரு செகண்ட் தான் பார்க்கறதை யாரும் கூடாது மீன் துள்ளுறது மாதிரி தான் கண்ணு ஒரு செகண்ட் மின்னி அப்படியே மறைஞ்சிரும் ஒரு செகண்டில் அந்த கண்ணால் என்ன சொல்ல முடியுமோ அதைத்தான் சொல்ல முடியும் அதைத்தான் புரிஞ்சுக்கிட முடியும் அப்போ உள்ள பொண்ணுகளுக்கு பாஷன்னாலே கண்ணோட அசைவு தான் கியூரியஸ் என்று அமுதா சொன்னாள் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசாக கேட்க மாசம் மாதம் ஒரு சின்ன தொகையை சந்தாவாக செலுத்தி கதை ஓசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு இது தீபிகா அருணுடன் கதை